கல்லூரி முடிச்சாச்சு, சென்னை போயாச்சு. சென்னை போய் இறங்கினாலும் அங்கேயும் இந்த மாதிரி தோழர்களை சந்திக்கிறேன். இந்தா உட்கார்ந்துருக்காங்க ரோகிணிமா. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும் கனி, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும் கனின்னே போயிட்டு இருப்பாங்க. இப்பவும் கையில் ஒரு வாச்சாத்தி எடுத்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஆளுமை. அந்த பயணம் போயிட்டே இருக்கு. எஸ்எஃப்ஐல மாநில மாநாடு கூட்டு போறாரு அண்ணன் சென்னைக்கு. அங்கே தலைமை தாங்கியவர் வந்து மேற்கு வங்காள முதலமைச்சர் ஜோதிபாஸ் அவர்கள். எல்லாரும் டீ வாங்குறதுக்காக வரிசையில் நிற்கிறோம். எனக்கு முன்னாடி அவர் நிற்கிறாரு. எனக்கு இன்னும் பெரிய ஆச்சரியமும் அதிர்ச்சியுமாக இருந்தது. சிஎம், ஆமா சிஎம், வெஸ்ட் பெங்கால் சிஎம், ஆமா சிஎம். அப்போ அவரை பார்க்குறேன், அவரோட பேசுகிறேன். ரொம்ப எளிமையாக எல்லாரோடையும் உட்காந்து பேசியிருந்தாங்க. அது இன்னும் ஒரு பெரிய ஆழத்தை உண்டாக்குச்சு. கடந்து வந்தோம். இயக்குநர்களை சந்திக்கும் போது எங்கள் டைரக்டர் வெற்றிமாறன் சார் ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் எங்கேயோ ஒரு ஒரு சிவப்பு சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். தறியுடன் அப்படின்னு ஒரு நாவல், அதாவது அவருடைய உதவியாளர் நண்பர் மணி இயக்குறாரு, சார் ப்ரொடியூஸ் பண்றாரு. சங்கத்தலைவன் அப்படின்ற ஒரு படைப்பு அது எடுக்கிறோம், தறி தொழிலாளர்களுடைய பிரச்சனையை வச்சு. இப்படி விசாரணை பண்ணும்போது ஒரு பழக்கம், அது வேற தளத்துக்கு எடுத்துட்டு போகுது. விடுதலை பண்ணும்போது, வட சென்னை பண்ணும்போது ஒவ்வொரு தளத்துக்கும் என் கூடவே என் கையை பிடித்து என்னுடைய இயக்குநர்கள் அப்படியே எடுத்துட்டு போனது. அப்போ ஒரு நாள் காவல் கோட்டம் படிக்கிறேன். படிச்சுட்டு ரொம்ப வியந்து போய் என்னுடைய கேமராமேன் கதிர்கிட்ட சொல்றேன், சரியா எழுதியிருக்காரு அப்படின்னா. என் நண்பர் தான் அப்படின்னா. நண்பரா, ஏ அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வையா அப்படின்னா. அவருடைய அறிமுகத்தின் பேர்ல சகோதரரை சந்திக்கிறேன். இவர் இந்த சமூகத்தை பார்க்கறது, பேசுறது, இது வேற ஒரு தளமா இருக்கு. அவர்கிட்ட இருந்து ஒரு சில விஷயத்தை கத்துக்கிறோம். இப்படி இப்ப வரைக்கும் அன்னைக்கு பிடிச்ச கை இப்ப வரைக்கும் அப்படியே அந்த இறுக பிடித்து ஒவ்வொருத்தரும் கையை பிடிச்சு கூட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. எங்க துறையில இருக்க ஒவ்வொரு டைரக்டர்ஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ராஜமுருகன் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். லெனின் பாரதி பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இந்த சிகப்பு சிந்தனையோடு வரக்கூடிய இயக்குநர்களை எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தனி முத்திரையெல்லாம் கிடையாது. இந்த திருவள்ளுவர் இருக்காரு, அவர் தான் முதல் கம்யூனிஸ்ட். அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் ஆச்சுன்னே தெரியாது. திருமூலர், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனே இல்லைன்னு எழுதினார் திருமூலர். திருமூலர் எப்ப எழுதினாருன்னு யாருக்குமே எப்ப வரைக்கும் தெரியாது. அவர் தான் முதல் கம்யூனிஸ்ட் என்ன கேட்டா. ஏன்னா ஒரு கம்யூனிசம் அப்படின்னா என்ன அப்படின்ற அந்த அந்த சித்தாந்தத்துக்குள்ள போய் பேசும்போது ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கு. வர்க்க போராட்டங்களை ஒழிப்பது, வர்க்கத்தை ஒழிப்பதும் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சமமாக்குவதும் தான் ஒரு கம்யூனிஸ்ட தத்துவம். அப்ப கம்யூனிஸ்ட்னா யார்? ஒரு பொது உடைமைவாதி. பொது உடைமைவாதி எப்படி இருக்கணும்? ஒரு காற்று மாதிரி இருக்கணும், ஒரு மலை மாதிரி இருக்கணும், எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் எல்லாமும் வேணும், எல்லோருக்கும் எல்லாமும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் ஒரு கம்யூனிஸ்ட். அப்படின்னா கடவுளே கம்யூனிஸ்ட் தானே, எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லையே. அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
என்ன ஒன்று, இந்த சிவப்பு கலரை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பீதி இருக்கும். ஏமாத்துறவனுக்கு ஒரு பீதி வரும், திருட்டுத்தனம் பண்றவனுக்கு ஒரு பீதி வரும். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னடா வந்துட்டான்டா அப்படிம்பாங்க. ஏன்னா இவன் திருடன்னு அர்த்தம். அதுல இதை ஒவ்வொரு முறை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். ஒரு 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 காட்சியில ஒவ்வொரு படத்துலையுமே இந்த இடத்துல ரொம்ப ஓங்கி பேச போறோம் அப்படின்னா எனக்கு சிவப்பு சட்டை போட்டுக்கணும்னு தோணும். அந்த சிவப்பு சட்டையை போட்டுட்டு நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னாலே ஆஹா ஏதோ ஒரு பயங்கரமான காட்சி போல் இருக்கு அப்படிம்பாங்க. இப்போ வரைக்கும் நான் அப்படிதான். இப்போ அடுத்து பண்ண போற கதையிலையும் ஏ இந்த இந்த ரெண்டு சீனுக்கு சிவப்பு சட்டை ரெடி பண்ணுங்கடா அப்படின்னு தான் எடுத்து வச்சிருக்கோம். இப்படிதான் பயணம் போயிட்டு இருக்கு. எளிமையான முகங்களும் நம்பிக்கையான முகங்களும் தான் இந்த சமூகத்தை கட்டி பிடிச்சு சுத்திக்கிட்டு இருக்குன்னு நம்புறவன் நான். அதை இன்னும் நம்புறேன். ஒன்னே ஒன்று தான் எனக்கு, இந்த வடது இலதுன்றதுல தான் எனக்கு பெரிய உடன்பாடே கிடையாது. தீயில நல்ல தீ கெட்ட தீன்னு எந்த தீயும் கிடையாது. தீ தீ தான். அது ஒன்னா இருந்தால் இன்னும் மிகப்பெரிய இன்னும் மிகப்பெரிய சக்தியாக அது வெளிவரும் அப்படின்னு நம்புறவன் நான். அதை கம்யூனிஸ்ட் சம்பந்தப்பட்ட, அதாவது நம் தோழர்கள் சம்பந்தப்பட்ட எல்லா மேடையிலையும் பேசும்போது நான் எடுத்து முன்வைக்கிற ஒரு விஷயம்தான். அதை இந்த மேடையிலும் வைக்கிறேன். ஒன்று சேருவோம், பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். இதுல இந்த பக்கம் அந்த பக்கம்ன்றதெல்லாம் எனக்கு எந்த விதமான உடன்பாடும் இல்லை. தீ தீ தான், வெல்லட்டும், வெல்வோம்.